அது சரி, அந்த சின்ன பொண்ணு என் முன்னாடி காலை கூட ஆட மாட்டா. ஆனா இவ என்னடான்னா நடு நடு வீட்டுல நாற்காலியை போட்டுக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு உட்காந்து கதை வச்சுட்டு கிடக்கா. என்ன காலம் இது? மருமவள, அம்மாடி மருமவள, ஏம்மா மருமவள, மஞ்சுளா ஆண்டி கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, ரொம்ப நேரமா கூப்பிட்டு கிடக்கே. காதுல உள்ளியோ அவ்வளவு இன்ட்ரெஸ்டா உட்காந்து கதை படிச்சுட்டு கிடக்கே. ஆமா ஆண்டி, ரொம்ப சூப்பரான கதையா போயிட்டு இருக்கு. மாமியார் மருமக கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு, படிக்க படிக்க அதான் படிச்சுட்டே இருக்கேன். அடே எங்க அப்பா, மாமியார் மருமக கதையா? ஆமா, என்ன போட்டிருக்கு? மாமியார் மருமகளை எப்ப பார்த்தாலும் கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தா மாமியார் தூங்கும்போது அவங்க தலையில கல்ல போடணும்னு போட்டிருக்கு. கல்ல போடணுமா? அட கன்றாவிய, இதெல்லாமா கதையில சொல்லுறாங்க. ஐயோ, வீட்டை கூட்ட சொல்லலாம்னு தொடப்பத்தை கொண்டாந்தே. இது என்னடா மாமி தலையில கல்ல போடணும், வாயில நெல்ல போடணும்னு சொல்லிட்டு கிடக்காளே. ஐயோ, இவகிட்ட வேலை சொல்லணும்னா அதுக்கப்புறமாட்டிக்கு கதையில வர மாதிரி நம்ம தலையில கல்ல போட்டுருவாளோ. எதுக்கு வம்பு, பேசாம நாமளே வீட்டை கூட்டி பெருக்கிடுவோம். நாமளே உடம்புக்கு முடியாம கிடக்கும். சரி, இவளையாச்சும் வீட்டை கூட்டி சொல்லலான்னு பார்த்தா நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு கதை படிச்சுட்டு கிடக்கா. எப்படி மாமியார் தலையில கல்ல போடுறதுன்னு. என்ன கதைடா சாமி. எப்படி காலை சட்டை எடுத்துக்க. எடுத்துக்க ஆண்டி, பெருக்குங்க பெருக்குங்க. என்னது இந்த பொண்ணு பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் புத்தகத்தை வச்சு படிச்சுக்கிட்டே கிடக்கு. அட்டை வாரியில வச்சுக்கிட்டு இங்கிட்ட அங்கிட்டும் அலைஞ்சிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு கிடக்காங்களே. அதை வாங்கி நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யணும் ஒரு எண்ணெய் கிடக்கா பாரு. வந்த நாள்ல இருந்து என்ன வேலை செய்யணும்னு ஒரு வார்த்தை இந்த பிள்ளையும் கேட்கவும் மாட்டேங்குது. சரி, ஏதாவது ஒரு வேலை சொல்லலான்னு போனா நம்மளே எப்படி நான் கொல்லலான்னு பார்த்துட்டு கிடக்கு. இப்படியே போனா இவங்களுக்கு பர்மனண்டா இந்த வீட்டுல நான் தான் வேலைக்காரியா மாறிடும் போல இருக்கு. இதுக்கு எதுக்கு மருமகன் ஒருத்தியை நான் இந்த வீட்டுக்கு என் மவளுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரணும்? சரி, என்னது இது? கல்யாணத்துல போட்டிருந்த தங்க நகையை பூராத்தையும் கழுத்தி இப்படி கட்டில் மேல கட்டி வச்சு போயிருக்காளே. இது என்ன கவரிங்க கண்ட இடத்துல வைக்கிறதுக்கு? தங்க நகையெல்லாம் பத்திரமா பொட்டிகளெல்லாம் பூட்டி வைக்கணும். இந்த பொண்ணுக்கு பொறுப்பே இல்லை போல. சரி, நாம எடுத்து வச்சா என்ன, அவ வச்சுக்கிட்டு இருந்தா என்ன? எப்படி இருந்தாலும் இந்த நகை பூரா நம்ம கைக்கு தானே வரதா இருந்துச்சு. நாமளே எடுத்து நம்ம அலமாரியில பத்திரமா அங்க வச்சுக்கிடுவோம். நல்லா அழகு போல கிடக்குப்பா. நான் அப்படியே அத்தனை நகையை போட்டோம்னா கேலண்டர் படத்துல இருக்கிற மகாலட்சுமி மாதிரி நானும் நல்லா அழகா தக்க தக்கன்னு மின்ன ஆரம்பிச்சிருவேன். ஒரு நாளைக்கு ஆள் இல்லாதப்ப இந்த அத்தனை நகையை போட்டுக்கிட்டு அழகு பார்க்கணும்.
எம்மா, வீட்டுல யாருமா இருக்கிறது?
யாருங்க நீங்க? யார் வேணும்?
எனக்கு யாரு வேணா, எனக்கு சொந்தமான பணம் தான் வேணும். ஆமா, சின்ன பொண்ணு இல்ல?
ஏன் என்னைய பார்த்தா என்ன பெரிய பொண்ணு மாதிரியா இருக்கு? நானும் சின்ன பொண்ணுத்தியா.
என்னது, நீ சின்ன பொண்ணா? இல்லையே, அந்த பொண்ணு நல்லா ஒல்லியா ஒட்டடை குடிச்ச மாதிரி ஓன நாட்டு கிடக்கும். பேண்ட் சட்டை வேற உடம்புல ஒட்டிட்டு கிடக்கும். நீ என்னன்னா குட்டையா கோழி முட்டை மாதிரி இல்ல கிடக்க. நீ சின்ன பொண்ணுன்னு சொல்ற? என்ன என்னை நம்ப சொல்றியா? நீ சின்ன பொண்ணா? யாரையும் ஏமாத்த பாக்குற?
யோ, யார் நீ? சம்மந்தம் இல்லாம என்னென்னமோ பேசிட்டு கிடக்க, போயா வெளியே.
என்னது, நான் வெளியே போகணுமா? அது சரி, இந்த வீட்டை அடமானம் போட்டிருக்கு, என் கையில இருக்கு பத்திரம். உண்மையை சொல்ல போனா நீங்க தான் எல்லாரும் வெளியே போகணும். இது எனக்கு சொந்தமான வீடு, என்னையவே வெளியே போக சொல்ற? ஆமா, நீ யாரு?
நான் இந்த வீட்டோட மருமக.
என்னது, நீ இந்த வீட்டோட மருமகளா? என்னது இது ஒரே குழப்பமா இருக்கு.
ஐயோ, இந்த ஆளா எதுக்கு இங்க வந்திருக்கா?
வாமா ரோசாப்பூ ரவிக்கக்காரி. ஆமா, உனக்கு எத்தனை பிள்ளை எத்தனை மருமக?
அது வந்து ஐயோ, நீ எதுக்கு எங்க வந்த? ஆண்டி, யார் ஆண்டி இவரு? வந்ததுல இருந்து லூசு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு.
என்னது, நான் லூசா? ஏமா, என் பேரை கேட்டாலே அத்தனை பேரும் நடு நடுங்குவாங்க. கந்து வட்டி கோவிந்தன்னு சொன்னாலே கணக்கு வழக்குல கரெக்டா இருப்பான்னு அர்த்தம். என்கிட்ட காசை வாங்கி விட்டு என்ன மோசமெல்லாம் பாக்குறீங்களோ?
ஐயோ, இந்த ஆள் வேற மருமக வீட்டுல இருக்க நேரம் பார்த்து மானத்தை வாங்குறானே. எவாடி மருமகளே, அடுப்புல குழம்பு கொதிக்கி கொஞ்சம் ஆஃப் பண்ணி போடே. ஆண்டி இவரு அவர் ஏன் அண்ணங்க? அப்படி அவருக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வா, போ போ. சரிங்க ஆண்டி. யோ, எதுக்கே வந்த? என் மருமக முன்னாடி என்னைய மானத்தை வாங்க வந்தியோ? மறுபடியும் வெளியே போயா.
என்னது, நான் வெளியே போகணுமா? நீங்க தான் வெளியே போகணும். ஒழுங்கா வாங்கின காசுக்கு வட்டி கொடுக்காம அச்சிலையும் கொடுக்காம இழுக்கு எடுத்து கிடக்கீங்க. உண்மையை சொல்ல போனா நீங்க தான் வெளியே போகணும். என்னைய வெளியே போக சொல்றீங்க? மாசம் மாசம் 1ஆம் தேதி ஆனா கரெக்டா எனக்கு அசலு வட்டியும் வந்துடணும். இல்லாட்டி ஆளை தூக்குவேன். நான் யாருன்னு உனக்கு தெரியுமில. என் பயலுக்கு உனக்கு தூக்கிட்டு போய் கட்டி போட்டு 2 நாளா கட்டி போட்டு அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அதை சொன்னேன். கூப்பிடு அந்த சின்ன பொண்ணுவ, எங்க இருக்கா அவ? கூப்பிடு.
ஐயா, நீ தேடி வந்து சின்ன பொண்ணு இங்க இல்ல பாத்துக்க. அவ ஆச்சி வீட்டுல போய் வா அடங்கி கிடக்கா. எது வந்தாலும் அங்க போய் சத்தம் படிக்க. இனி மட்டும் ஆச்சியில குடு வட்டியை குடும்பம்னு இங்க வராத சொல்லிவிட்டேன்.
சொன்னது வரக்கூடாதா? இந்த வீட்டு பத்திரத்தை வச்சுதானே பணத்தை வாங்கியிருக்கிய, அப்ப நான் இங்கதான் வருவேன். 2 மாசமா 1 ரூபாய் கூட வட்டி வரல. என்ன நான் வீடு தேடி வந்து வசூல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ? மாசம் 1ஆம் தேதி ஆனா எனக்கு கரெக்டா வட்டி வந்துடணும், அசல் வந்துடணும். இல்லாட்டி மறுபடியும் ஆளை கட்டி கடத்திட்டு போவதுக்கும் தயங்க மாட்டா இந்த கந்து வட்டி கோவிந்தே.
ஐயோ, மருமக முன்னாடி இந்த ஆள் வேற மானத்தை வாங்காம போல இருக்கே. யோ யோ யோ, என்ன நீ பாட்டுக்கு சட்டமா வந்து நாற்காலியில உட்காந்து கிடக்க?
பின்ன எனக்கு சேர வேண்டிய காசு எடுத்து வை, நான் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கேன்.
இங்க வாயா, உனக்கு பணம் தர விடாது. சின்ன பொண்ணு அவ பாட்டி வீட்டுல போய் கிடக்கா. எது வந்தாலும் நீ அங்க போய் பார்த்து பேசிக்க. மத்தபடி இங்கெல்லாம் யாரும் கிடையாது.
இந்த வீட்டோட பத்திரத்தை வச்சுதானே பணத்தை வாங்கியிருக்கீங்க. அப்ப இந்த வீட்டுல இருக்கவங்களை பார்த்து தான் நான் கேள்வி கேட்க முடியும். இங்க போய் வாங்க அங்க போய் வாங்கன்னு என்னையெல்லாம் அழிய விடுற வேலை வச்சுக்காதீங்க, சரியா? காசையும் கொடுத்துவிட்டு உங்ககிட்ட கடனையும் கொடுத்துவிட்டு காசு வாங்குறதுக்கு நாங்க நாயை போய் அழியணுமா என்ன?
ஒழுங்க மரியாதை அசலி வட்டியை எடுத்து வை. அப்படி இல்லையா 3 மாசத்துக்கு தேர வேண்டிய வட்டியை எடுத்து வை, நான் வாங்கிக்கிட்டு போயிட்டா இருக்கேன்.
ஐயோ சமதி வீட்டுக்காரங்க வர வேற நேரம் ஆகி போச்சு. மருமக வேற வீட்டுல கிடக்கா, என் மக வேற வெளியே கிடக்கா, இந்த மனுஷன் வேற எங்க கடைக்காரனே தெரியல. இப்ப இந்த கடன்காரனை எப்படி அனுப்புறது? இப்ப கையில வேற காசு இல்லை. சரி, மருமகளோட செயினை ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து கொடுத்து அனுப்புவோம். இப்போதைக்கு வேற வழியே இல்லை. இந்த ஆளோட வாயை அடைக்கணும்னா அதுக்கு நான் முதல்ல கடன் அடைக்கணும். கடன் அடைக்கிறதுக்கு காசு இல்லையே, அதுக்கு முதல்ல செயின் எடுத்து கொடுத்துருவா. அப்ப இத மாதிரியா உனக்கு என்ன? அப்ப இரு வாரேன்.
அவங்க அவங்க போடுற போடல போட்டாச்சே போய் பணத்தை எடுக்க தோணுது.
யோ, நான் ஏன் கண்டு வட்டி கோவிந்தா, இந்த நகைய கையில புடி. முதல்ல 3 மாசத்துக்கு உனக்கு கொடுக்க வேண்டிய வட்டிய இந்த நகையை வச்சு எடுத்துக்க. என் கையில சுத்தமா காசு கிடையாது பாத்துக்க. இன்னும் ஒரு வாரத்துல உனக்கு முழுச்ச சேர வட்டியோ அச்சன வட்டியோ கூடி சீக்கிரம் நான் அடைச்சு போடுவேன். அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கம் உன்னைய பார்க்க கூடாது சொல்லிவிட்டேன்.
ஆனா உங்க முகர கட்டையெல்லாம் பாக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா? கடனையும் கொடுத்துப்புட்டு காசை வாங்குறதுக்கு நாங்க வந்து உங்க காலில் விழுணுமா என்ன? இந்த மாதிரி அடுத்த முறை காசு கொடுக்கறதுக்கு ஒழுங்கா கிளம்பி வந்து என் ஆபீஸ்ல கொடுங்க. என்னைய எங்க அங்க அலைய வச்சுக்கலாம், அதுக்கும் சேர்த்து ஒரு 5 பைசா வட்டியை போடுவேன் சொல்லிவிட்டேன்.
அதுக்கெல்லாம் ஒரு அவசியமா வராது. இன்னும் ஒரு வாரத்துல உன் மொத்த கடனை நான் அடிச்சு போறேன். இப்ப கிளம்பு பா.
அடேங்கப்பா, நல்ல புதுசு போல பல பலன் தான் கிடக்கு செயின்.
புதுச்சு மாதிரி இல்லையா? புதுச்சுதியா? இப்பதான் 2 நாளைக்கு முன்னாடி கடையில இருந்து வாங்கி போட்டுட்டு வந்த நகை பாத்துக்க. நீ வந்து கத்துற நாளைக்கு நான் இதை எடுத்து கொடுக்குறேன். மறுபடியும் இங்க வந்து கத்துற வேலை வச்சுக்காதே, கிளம்பிப்பா.
நீ முன்னாடியே பணத்தை கொடுத்தா நான் ஏன் உன் முகத்தை பார்த்து இப்படி வந்து பேச போறேன்? சரிதான் போ, வழிய விடு.
நல்ல வேலை சம்மந்தி வீட்டுக்காரங்க சாப்பிட்ற நேரத்துக்கு இந்த ஆள் வரல. இல்லாட்டி அவங்க நம்மளை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க. சரி, எப்படியோ வீட்டுல இருக்கிற நகையை எடுத்து கொடுத்து இந்த ஆள் வாயை அடைச்சாச்சு. சின்ராசு வந்த உடனே மொதல் வேலையா போய் முதல்ல மொத்த கடனை அடைச்சு விட்டு பத்திரத்தை வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா இந்த ஆள் நம்மளை போட்டு படாத பாடுபடுத்துவோம் போல. அச்சோ, அவசரத்துல மருமகளோட நகையில இருந்து ஒரு 2 நகையை எடுத்து கொடுத்துட்டுமே ஏதாவது சொல்லுவாளா? என்னத்த சொல்ல போறா? அவன் நகை நம்ம நகை மாதிரி. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவன் நம்ம வீட்டு கடனெல்லாம் அவளும் அடைக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. அப்படி இருக்கையில அவன் எந்த கேள்வி கேட்க மாட்டான். சரி பாத்துக்கிடுவா.
மருமவளே, அம்மாடி சின்ன பொண்ணு மருமவளே,
யாரடி?
சம்மந்திமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கும். ஆமா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
என்ன சம்மந்திமா இப்படி கேக்குறீங்க?
பின்ன என்னது சொல்ல சொல்றீங்க? ஏட்டிக்கு போட்டியா புள்ளச்சி புத்தி இல்லாம இன்னொரு பொண்ணை பொண்டாட்டி ஆகிக்கிட்டாரு. புத்திமதி சொல்ல வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு அப்ப காரணம் கொஞ்சம் கூட அறிவே இல்லாம இந்த வயசுல இன்னொரு பொண்ணை கல்யாணம் கட்டிட்டாரு. இதெல்லாம் என்ன கர்மடா சாமி. இந்த ஊர் உலகம் என்ன சொல்லும், மத்தவங்க என்ன பேசுவாங்கன்னு எதை பத்தி யோசிக்காம உங்க இஷ்டப்படி வாணிக்கிறீங்க. என்னதை சொல்ல?
ஏ ஆச்சி, யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுற?
ஏட்டி நான் ஒன்றும் இல்லாத பொல்லாத பேசலையே, இருக்கிற உண்மையை தானே பேசினேன்.
இந்த பாரு ஆச்சி, அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா? அவர் பத்தி உனக்கு என்ன தெரியும்? சும்மா கிட்ட அனாவசியமா காதால கேட்டது கண்ணால பாக்குதுன்னு நீயா ஏதாச்சும் ஒண்ணு புலம்பிட்டு இருக்காத. பேசாம அமைதியா இரு. அங்கிள், நடந்த எல்லா விஷயத்தையும் நானும் கேள்விப்பட்டேன். சத்தியம் பண்ணி சொல்லுங்க, உண்மையில நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
அது வந்து
தயவு செஞ்சு சொல்லுங்க அங்கிள். நீங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உண்மை என்னன்னு நீங்களே உங்க வாயால சொன்னா எல்லாருக்கும் தெரியும்ல, சொல்லுங்க.
ஆமாம்மா மருமகளே, நான் கல்யாணம் பண்ணிக்கல, சும்மா ஒரு நாடகத்திலே போட்டேன்.
என்னது கல்யாணம் பண்ணிக்கலையா?
என் மகனோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்தமுன்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனா முடியல. என் பொண்டாட்டியும் திருத்த முடியல. அவளுக்கு புள்ள மேலேயும் பாசம் இல்ல, புருஷன் மேலேயும் அக்கறை இல்ல. பணம் மட்டும் இருந்தா போதும் புள்ளேன்னு இருக்கா. அப்படிப்பட்ட ஆளு நான் என்ன செய்ய முடியும் சொல்லு பாப்போம். அதனால எனக்கு இன்னொரு கல்யாணம் ஆன மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துட்டேன்.
பாத்தி ஆச்சி கிழவி, உண்மை என்னன்னு தெரியாம ஆள் ஆளுக்கு என்னென்னமோ பேசிட்டு கிடந்தீங்களே, இப்ப பாரு உண்மை என்னன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. சொல்லு, இவர் யாரு?
உத்தம புருஷர் சபதி. மன்னிச்சு கொடுக்க சபதி. ஏதோ கோவத்துல நாலு வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு பேசிவிட்டேன், மன்னிச்சு கொடுக்க சபதி.
பரவாயில்ல சம்மதியம்மா, இதுக்கெல்லாம் நீங்க எதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். என் பொண்டாட்டிக்கு சில விஷயத்த புரிய வைக்கணுன்றதுக்காண்டிதான் நான் போட்ட இந்த புதிய நாடகம். மத்தபடி எனக்கெல்லாம் இன்னொரு கல்யாணம், அதுவும் இந்த வயசுல, சே சே, அப்படிப்பட்ட ஆளு நான் இல்ல சம்மந்தியம்மா.
எனக்கு தெரியும் அங்கிள், கல்லனாலும் புருஷன் புள்ளனாலும் புருஷன்னு பொண்ணுங்க சொல்ற மாதிரி என்னனாலும் பொண்ணானாலும் பொண்டாட்டின்னு ஒருத்தி வேணும்னு நீங்க அடிக்கடிக்கு சொல்வீங்கல்ல. அப்படி இருக்கும்போது அவ்வளவு சீக்கிரத்துல அத்தையை விட்டுட்டு நீங்க வேற ஒரு கல்யாணம் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
நீ ஒருத்தியாச்சும் என்னைய புரிஞ்சு வச்சிருக்கியம்மா, அதுவே எனக்கு போதும்.
ஐயோ சபதி, வந்தவரை நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். இருங்க, உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் கொண்டு வரேன்.
ஐயோ எதுவும் வேண்டாம் சம்மந்தியம்மா, இப்பதான் நான் வர வழியில சாப்பிட்டு வந்தேன். இருக்கட்டும் விடுங்க. என் மருமகளை பாக்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். இதுல பழமோ பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, எல்லா பருப்பும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாத்தையும் அரைச்சு போட்டு என் மருமகளுக்கு கொடுங்க. அவளுக்கு தெம்பா இருந்தா பக்கத்துல இருக்கிற பேர குழந்தையும் நல்லபடியா தெம்பா வரும். கேப்ப யார குழந்தை வந்ததே கவனிக்க வேண்டியவங்களை கவனிக்கணும். அது வரைக்கும் நாம என்ன கேள்வி கேட்டாலும் யாரும் அடங்க மாட்டாங்க.
அங்கிள் எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க? நீங்களே கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்க கை செல்லுக்கே காசு இருக்காது. ஆமா, நீங்க எங்க இருக்கீங்க?
இருக்கிறதுக்கு இடமாமா இல்ல, படுக்கிறதுக்கு 5 அடி இடம் இருந்தா போதும், எங்க வேணாலும் படுத்துக்கலாம். இருக்கவே இருக்கு கோவில், 3 வேளையும் ஏதாவது ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு கோயில்ல சுத்தம் பண்ணிக்கிட்டு அங்கேயே படுத்துட்டு கிடக்கேன். எனக்கு அது போதுமா.
சபதி, உங்களுக்கு ஆச்சரியப்படி இல்லைன்னா நீங்க இங்க இருக்கல, எதுக்காக நீங்க கோயில போய் கிடக்கணும்?
இல்ல சம்மந்தியம்மா, என் பொண்டாட்டி புள்ள இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு இன்னொரு கல்யாணம் ஆனதான் நம்பிட்டு கிடக்காங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணோம்ல கடைசி வரைக்கும். அதனால நான் அப்படியே கிடக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. வயசான காலத்துல எங்க இருந்தா என்ன, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க என்ன பத்தி எதுவும் யோசனை பண்ணாதீங்க. கோயில்ல கூட்டி பெருக்கிற வேலையில எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வேலை செஞ்சதுனா 3 வேளையும் சோறு போட்டு மாசத்துக்கு ஒரு 300 ரூபாய் காசு தருவாங்க. அது போதும் எனக்கு.
அங்கிள் ஏன் அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு யாரும் இல்லாம இல்ல, உங்க மருமக நான் கிடக்கல, நீங்க இங்கேயே கிடங்க அங்கிள்.
இருக்கட்டுமா, அதுக்குன்னு ஒரு காலம் வரும்ல. என் பேர குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவனை பாத்துக்கிறது தானே எனக்கு வேலை. அது வரைக்கும் இந்த கோயில் வேலை செஞ்சுட்டு போறேன் வீடு. ஆமா மருமல, ஆஸ்பத்திரிக்கு மறுபடியும் போறியலா?
இது நாலாவது மாசம் தான் நடக்குது, அஞ்சாவது மாசம் அடுத்த மாசம் அப்புறம் தான் வர சொல்லியிருக்காங்க.
பாரு, அதுக்குள்ளார 5 மாசம் கிடுக்குன்னு ஓடி போச்சு இல்ல. சரி சரி, உடம்பு பாத்துக்க மருமல, மருந்து மாத்திரை சாப்பிடு, பழம் சாப்பிடு. அடிக்கடிக்கு நான் வந்து உன்னை பாத்துட்டு போறேன் சரியா? ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
சரிங்க அங்கிள், இருந்து சாப்பிடாம கிளம்புறீங்களே, இருந்து சாப்பிடலாம்ல?
இருக்கட்டுமா, இன்னொரு நாளைக்கு வாரு. கோவில்ல வேற யாரும் காணும், நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் பாத்துக்க. கூட்டிட்டு வந்துட்டு அப்புறமாட்டிக்கு இயேசுவாங்கல்ல, அதனால நான் போறேன் சரியா? உடம்பு பாத்துக்க. சம்மதி போயிட்டு வரேன்.
ஆ சரி சம்மந்தி.
பாத்தியாச்சி, அவசரப்பட்டு உண்மை என்னன்னு தெரியாம இதுக்குதே கண்டுபிடி வாயை விட்டு உளரக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது. பாரு, நீ பேசின ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு எவ்வளவு வலிச்சிருக்கோம். ஆனா உண்மை என்னன்னு இப்போ உனக்கு புரிஞ்சிச்சுல.
ஆமாடி, அடிச்சை என் வாய் கிடக்கு பாரு, லோட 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 வாய் ஏதாச்சும் ஒன்று பேசிட்டே கிடக்கு. வாவ், இந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷர், தங்கமானவர். இவரை போய் நான் இப்படி பேசிவிட்டேனே, எனக்கே மனசு கஷ்டமா கிடக்குட்டி. சும்மா வச்சுட்டாங்க, அந்த கடவுள் நல்லவங்களை சோதிப்பாரு, ஒரு நாளும் கைவிட மாட்டாருன்னு. அதே மாதிரி இந்த மனுஷனுக்கு ஏன் தான் இப்படி சோதனை மேல சோதனை, வேதனை மேல வேதனைன்னு கொடுத்துட்டு இருக்காரோ தெரியல. இந்த மனுஷனுக்கு ஒரு நல்ல வேலை புரிய மாட்டேங்குது.
என் மாமனார் மாதிரி மனசு எந்த மனுஷனுக்கும் வராது, அது எனக்கு நல்லாவே தெரியும்ல. மருமக மருமகன்னு என் மேல உசிரியா வச்சிருக்காரு. இவர் என் மாமனார் இல்ல, எனக்கு அப்பா.
சம்மதிமா,
அடடே, வாங்க சம்மந்தி, வாங்க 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 உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஐயா ஐயா ஐயா, அந்த கடவுள் புண்ணியத்துல உங்க பொண்ணோட புண்ணியத்துல நான் நல்லா இருக்க பாத்துக்கிடுங்க. சம்மந்திமா உட்காருங்க உட்காருங்க. கமாடி மருமோளே, மஞ்சளா, அப்பா அம்மா வந்துட்டாங்க பாரு, ஓடி அடிச்சுக்கிறான். அப்பா எம்மா எப்படி இருக்கீங்க? கட்டி மஞ்சளா, உன்னைய பார்க்காம உங்க அப்பா சோறு தண்ணி திங்காம எப்படி சோர்ந்து போயிட்டாரு பார்த்தல. எப்படி இருக்க? இருக்கம்மா. எப்பா எம்மா அழுவாதீங்கம்மா, அதான் இப்ப இங்க வந்துட்டீங்களா, இனிமேட்டு எல்லாம் சரியா போயிடும், அழுவாதீங்க.
சம்மதிம்மா, நீங்க என்ன சம்மதிமா அழுவுறீங்க? என்னாச்சு?
அது வேற இல்ல சம்மதி, நீங்க அழுகுறத பார்த்துட்டு எனக்கு அழுக வந்துருச்சு, ஆனந்த கண்ணீர் பார்த்துக்கங்க. சரி அதை விடுக்க சம்மதி, நீங்க பாருங்க, உங்க மாவளை நினைச்சு நீங்க என்னைக்கு கவலைப்பட வேண்டாம். அவளை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறது என் ஒரே வேலை, சரிங்களா? அவளை நான் ராணி மகா ராணி மாதிரி பாத்துக்கிறேன். ஆமா இல்லையான்னு உங்க மாமாகிட்டே கேட்டுட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. ஆமாப்பா, ஆண்டி என்னை நல்லா பாத்துக்கிறாங்க. ஆமாடி, மாப்பிள்ளை எல்லாம் உங்ககிட்ட நல்லா சிரிச்சு பேசி நல்லா பழகுறாரம்மா. அது வந்து எம்மா ஆண்டி அப்பா அம்மா வந்திருக்காங்க, குடிக்கிறதுக்கு ஜூஸ் போட்டு கொண்டு வாங்களே. சரி சரி சரி, சாப்பிட்ற நேரம் ஆயிப்போச்சு, சாப்பாடே சாப்பிட வச்சிடலாமே, எதுக்கு ஜூஸ்ன்னு சொன்னேன். சரி விடு, ஜூஸ் போட்டு குடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கு சாப்பிடலாமா? சரி அப்ப நான் போய் ஜூஸ் போட்டு கொண்டாரேன்.
என்னம்மா மஞ்சுளா, உன் மாமியார நைஸா பேசி அனுப்பிட்ட. என்ன மாப்பிள்ளை நல்லா பாத்துக்கிறாரா இல்லையா உன்கிட்ட?
இல்லப்பா, அவர் என்கிட்ட சிரிச்சு பேசவே மாட்டேங்கிறாரு. அவ்வளவே என் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேங்கிறாரு. அவர் பாட்டுக்கு வேலை முடிச்சிட்டு வராரு, தூங்குறாரு, மறுபடியும் காலங்காத்தால எந்திரிக்கிறதுக்குள்ள வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. கெட்டி கல்யாணம் புதுசு இல்ல, அப்படியே கண்டுக்காத மாதிரி கிடப்பாங்க. அதுக்கப்புறம் போக போக பாரு, வச்சு கண்ணை வாங்காம நம்மளே தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால கொஞ்சம் விட்டு பிடிச்சி பழகிப்பாரு, சரியா? சரிங்கம்மா.
சரி விடுமா மஞ்சுளா, கல்யாணத்துக்கு நீ போட்டிருந்தல்ல அது பூரா கவரிங் நகைன்ற விஷயம் உன் மாமியாருக்கு தெரியாதுல்ல? அந்த நகையில கழட்டி பத்திரமா தானே வச்சிருக்க?
ஆமாப்பா, என் மாமியார் அதை பத்தி ஒண்ணுமே கேட்கல பாத்துக்கிடுங்க. எல்லா நகையும் கழட்டி நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன்.
மாப்பிள்ளையோட நகை?
அவரு வீட்டுக்கு வந்த மறு நிமிஷமே எல்லா நகையும் கழட்டி கீழே வச்சுட்டாரு பாத்துக்கோங்க. நாங்க அதை எடுத்து பத்திரமா வச்சிருக்கேன், அதனால நீங்க கவலையே படாதீங்க.
அப்பாடியோ, இப்பதாம்மா எனக்கு பெரும் மூச்சியா வந்துச்சு பாத்துக்க. கழுத்துல போட்டிருந்த நகம் தங்கம் நினைச்சுக்கிட்டு கழுத்துலயே போட்டிருந்து சுடு தண்ணியில குளிச்சோம்னா அதுக்கப்புறம் கலர் வெளுத்து போயிடும்ல, கவரிங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு பயந்து போயிட்டேன். நல்ல வேலை மாப்பிள்ளையும் கழட்டி வச்சுட்டாரு, நீயும் நகையை கழட்டி வச்சுட்டல, அது போதும் விடு.
சரிங்கப்பா, சரி உட்காருங்க. உங்களுக்காண்டி ஆண்டி சிக்கனு மட்டனு மீன் இறால் சுறானு எல்லாத்தையும் வகை வகையா செஞ்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருங்களா?
பின்ன உன் வீட்டுக்கு வந்ததே அதுக்காகத்தானே. நம்ம வீட்டில் பழைய சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு பார்த்துக்க. இதுக்கு மேலே அங்கிருந்து சாப்பிட முடியாதுல்ல, அதனால இங்கே வந்தோம். எப்படியாவது சாக்கு போக்கு சொல்லி ஒரு 10 நாளைக்கு இங்கே டேரா போடலான்ட்டு இருக்கோம். நீ தான் கொஞ்சம் உதவி பண்ணணும்.
அம்மா வீட்டுமா, ஆண்டி எல்லாம் ஒண்ணுமே கண்டுக்க மாட்டாங்க பாத்துக்கங்க.
அவங்களோட வீட்டுக்காரரு?
அவரு வீட்டுல இல்லப்பா, வந்த அன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு வெளியே போயிட்டாரு. அது என்ன சண்டை என்ன இலவுன்னு எனக்கு தெரியல, நான் எதுவும் கண்டுக்கல.
சரி சரி, இதே மாதிரி கண்டுக்காம அமைதியா விட்டுரு, அப்பதே நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். சரியா?
சரி வாங்கப்பா, ஆண்டி ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரைக்கும் நீங்க அது வரைக்கும் ரூம்ல படுத்துருங்க. வாங்கம்மா.